கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயம். 3 பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் 22 ஜோடி மாடுகள் பங்கேற்பு.
ஸ்பான்சர் பாய் தூள் கலப்புற ஆடி தள்ளுபடி 5 முதல் 50% வரை. Udhayam textiles and readymades, Tirupattur.
Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் அருகே விராமதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மந்தையம்மன் கோயில் ஆடி சிறப்பு விழாவை முன்னிட்டு 55ஆம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது.
மாடு கிட்ட போட்டும்.
விராமதி திருப்பத்தூர் சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, நடுமாடு, சிறிய மாடு என 3 பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் 6 ஜோடிகளும், நடுமாடு பிரிவில் 7 ஜோடி மாட்டு வண்டிகளும், சிறிய மாடு பிரிவில் 9 ஜோடிகள் என மொத்தம் 22 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கான எல்லையாக 8 மைல் தூரமும், நடுமாடுகளுக்கு 7 மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு 6 மைல் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டிகளை சாலையின் இருபுறங்களிலும் நின்று ஏராளமான பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்களும் சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர். பெரிய மாட்டு பிரிவில் எல்லைக்கோட்டை நெருங்கும் போது கால் தவறி கீழே விழுந்த மாடு மீண்டும் எழுந்து ஓடி வெற்றி பெற்றது பார்வையாளர்களை வியப்படையச் செய்தது.
ஓ, மாடு கிட்ட போட்டும்.
மகேஸ்வரி, ஆறாவதாக நெய்வாசல் ஏழு பெரியசாமி, ஆறு
எப்படி முதல்ல கட்டிக்கிறீங்களா? எப்படி முதல்ல கட்டிக்கிறீங்களா?
பறவை நகரத்தந்தை ஜோடிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள், மூன்றாவதாக நெய்வாசல் ஏழு பெரியசாமி, நான்காவதாக துணையாளர் மகேஸ்வரன் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி.
போட்டும்.
சுந்தரராஜ் கோனார், பறவை நகரத்தந்தை ஜோடிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள், மூன்றாவதாக.
விட்டு விட்டு மாடு போட்டு மாடு போட்டு மாடு போட்டு.